ஒபிசிட்டி அப்படின்னு சொல்லப்படுற உடல் பருமனில் ஒரு முக்கியமான காரணி மெட்டபாலிசம். இதில் பல வகை இருக்குது. அதாவது நாம் சாப்பிட்றது எதுக்காக அப்படின்னா நமக்கு சக்தி தேவை. நம்ம நடக்கிறோம், ஓடுறோம், பேசுகிறோம், உட்காடுறோம், எந்திரிக்கிறோம், டிரைவ் பண்ணுறோம், சமைக்கிறோம், அலுவலக வேலைகள் பண்ணுறோம், இல்லை சும்மாவே டிவி பார்க்குறோம். இது அனைத்துக்கும் நமக்கு சக்தி தேவை. இந்த சக்திக்காக தான் நம்ம சாப்பிட்டா சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஏதோ நமக்கு பிடிச்ச உணவை சாப்பிட்டுட்டு இருக்கோம். இதுக்கு பெயர் ஆக்டிவிட்டி மெட்டபாலிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே நேரத்தில் நம்ம தூங்கிட்டு இருக்கும்போது கூட நம்ம உடம்பு உள் உறுப்புகள் இயங்கிட்டு தான் இருக்கும். அதுக்கும் நமக்கு சக்தி தேவை. அதை வந்து பேசல் மெட்டபாலிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை தாண்டி நம்மளுடைய தசைகள் வளரணும், செல்கள் வளரணும், புதிய செல்கள் உருவாகணும். இதுவும் ஒரு ப்ராசஸ் இருக்குது. ஸோ இது மூணும் சேர்ந்து தான் நமக்கு சக்தியாக கே தேவைப்படுது. இந்த மூணு விஷயத்துக்கு நமக்கு சக்தி தேவை. அதற்காக தான் நம்ம சாப்பிட்றோம். ஆனால் நம்ம சாப்பிட்ற சாப்பாடு நேரடியாக ஒரு டிவைஸில் பேட்டரி போடுற மாதிரி உடனடியாக சக்தி கொடுத்துறதா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. நம்ம சாப்பிட்ற சாப்பாடு சக்தியாக மாறுறதுக்கு நம்ம உடம்புல இருக்கிற பல என்சைம்கள், அமிலங்கள், ஹார்மோன் இதெல்லாம் நிறைய வேலை செஞ்சு தான் அந்த ப்ராசஸ் நடக்குது. உள் உறுப்புகளான மூளை, இதயம், கல்லீரல், பித்தப்பை, நாள சுரப்பிகள், நாளமில்லா சுரப்பிகள், சிறுகுடல், பெருக்குடல், வயிறு இது எல்லாமே சேர்ந்து வேலை செஞ்சு தான் இந்த ஃபைனல் ப்ராடக்டை நமக்கு கொடுக்குது. அதாவது சக்தியாக மாறுறதுக்கு உண்டான எல்லா வேலையும் அது செய்யுது. இந்த மெட்டபாலிசத்தில் நம்ம சாப்பிட்ற சாப்பாடை நம்மளுடைய டைஜஸ்டிவ் சிஸ்டம் நீர், மாவு சத்து, கொழுப்பு, புரதம், விட்டமின், மினரல்ஸ் இது மாதிரி ஆறாக பிரித்து கொடுக்குது. ஆனால் ஆறாக பிரித்து கொடுத்தா கூட நம்ம உடல் சக்திக்கு தேவைப்படுறது என்னவோ பார்த்தீங்கன்னா கார்போஹைட்ரேட்லேருந்து கிடைக்கிற சர்க்கரையும் ஃபேட் மெட்டபாலிசம் கொழுப்புலேருந்து கிடைக்கிற அந்த ஃபேட் மெட்டபாலிசத்தால் வர்ற கீட்டோன்ஸும் தான் நமக்கு சக்தி கொடுக்க ஆரம்பிக்கும். நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் இருக்கிற மாவு சத்து இந்த மாதிரி மெட்டபாலிசத்தில் குளுக்கோஸாக மாற்றப்பட்டு ரத்தத்தில் வரும்பொழுது அதை செல்லுக்குள்ளே கொண்டு போய் சேர்க்கறதுக்காக இன்சுலின் அப்படின்ற ஒரு குரோத் ஹார்மோன் செயல்பட்டு குளுக்கோஸை எடுத்துகிட்டு போய் இன்சுலினுக்குள்ளே புஷ் பண்ணி சேர்த்து வைக்குது. அது நமக்கு சக்தியாக வெளியில் பேர்ன் ஆகுது நம்ம பண்ணுற வேலைகள் அனைத்துக்கும். தேவைக்கு அதிகமாக செல்களுக்கு குளுக்கோஸ் கிடைக்கும் போது செல்லு அதை ரெசிஸ்ட் பண்ணி திருப்பி அனுப்பிடுது. அந்த ப்ராசஸை தான் நம்ம இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாதிரி திருப்பி வர்ற குளுக்கோஸை கல்லீரல் கிளைக்கோஜனாக சேர்த்து வைக்குது. கிளைக்கோஜன் சேமிப்பும் தேவைக்கு அதிகமாக சேர்ந்ததுக்கப்புறம் அந்த மாதிரி திரும்பி வர்ற குளுக்கோஸை அது கொழுப்பாக மாற்றி ரத்தத்தில் கொடுக்குது. அந்த கொழுப்பு போய் நம்ம செல்களுக்குள்ள டெபாசிட் ஆகிடுது. யூஸ்வலாக இந்த கிளைக்கோஜன் ஸ்டோரேஜ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா கல்லீரல்லையும் நம்மளுடைய தசைகள்லையும் சேர்த்து வைக்கப்படும். ஆனால் அது எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உடம்புக்கு தேவையான ரெண்டு நாட்களுக்கான குளுக்கோஸை மட்டும்தான் கிளைக்கோஜனாக சேர்க்க முடியும். அதற்கு மேலே திருப்பி வர்ற சர்க்கரை அனைத்தும் கொழுப்பாக தான் மாறும். இப்போ யோசிச்சு பாருங்க, நம்ம ஒரு நாளைக்கு எவ்வளவு மாவு சத்து சாப்பிட்றோம், அதில் எவ்வளவு கிளைக்கோஜனாக ஸ்டோர் ஆகும், அதையும் தாண்டி கொழுப்பாக ஸ்டோர் ஆகும். நம்மளுடைய சாதாரண உணவு முறையில் நாம் ஒரு நாளைக்கு அதிக அளவு மாவு சத்து சாப்பிட்றதுனால கிளைக்கோஜன் ஸ்டோரேஜையும் தாண்டி கொழுப்பு சேமிப்பு தான் அதிகமாகுது. அதனால தான் உடல் பருமன் அதிகமாகி போய்கிட்டே இருக்கும்.